அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பாரத தேசத்தில் நடந்த ரெண்டு நிகழ்வுகளையும் பாரத தேசத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நலத்திட்டங்களையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, குழந்தைன்னா நம்ம ராஜரிஷிக்கு ரொம்ப பிடிக்கும். மேற்கு வங்காளத்தில் நடந்த ஒரு நிகழ்வை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு சிறுமி என்ன பண்ணுறாங்க, பிரதமர் வந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வந்து அவங்க கையால் பகவான் ஜெகநாதர் ஓவியத்தை வரைஞ்சி பிரதமர் மீட்டிங் வரும்போது அந்த புகைப்படத்தை தூக்கி காட்டுறாங்க. அதை மேடையிலிருந்து பார்த்த நமது ராஜரிஷி அவர்கள் தன்னுடைய பாதுகாவலரை அழைத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தையின் கையில் இருக்கும் அந்த ஓவியத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓவியத்தை வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே மேடையிலிருந்து நான் உன்னுடைய ஓவியத்தை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சைகை காட்டினாங்க. இந்த காணொளி அனைவர் மனதும் நெகிழ்ந்தது. காரணம், சின்ன சின்ன நிகழ்வுகளையும் அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. மற்றொன்று, விவசாய நலத்திட்டங்கள், அதாவது பிஎம் கிஷான் சமன் நிதியிலிருந்து பதினாறாவது தவணை தொகை ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இந்த ஆண்டிற்கான முதல் தவணை ரூபாய் ரெண்டாயிரம் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பதினோரு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கியில் வர வைக்கப்பட்டது. அது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது அப்படிங்கிற இந்த ரெண்டு நிகழ்வையும் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அடுத்தது, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நலத்திட்டங்கள். தேசிய உணவு ஊட்டச்சத்து பாதுகாப்பு இயக்கம், அதாவது எஃப்என்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் சர்வீஸ் அப்படிங்கிறது. விவசாயிகள் சிறு தானியம் மற்றும் பயிர் வகைகளில் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் வகையில் ஒரு ஹெக்டேருக்கு சிறுதானியத்துக்கு ஆறாயிரம் ரூபாயும் பயிருக்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறும் மானியம் வழங்குகிறது இந்த மத்திய அரசு. மேலும் விதைகள், திரவ உயிர் உரங்கள், இயற்கை உரங்கள், பயிர் பாதுகாப்பு காரணிகள் ஆகிய இடு பொருட்களுக்கும் வாங்க ஐம்பது சதவீத மானியம் வழங்குகிறது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் தொடர்புக்கு வேளாண் துறையை அணுகவும். அடுத்தது, நம்ம பாரத தேசத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மற்றொரு காண மற்றொரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act அப்படின்னு இருக்கு. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கல் வரப்பு, மண் வரப்பு, ஆட்டு கொட்டகை, மாட்டு கொட்டகை, கிணறு, பண்ணை கொட்டை அமைத்தல், மழை நீர் உறிஞ்சி அமைத்தல் போன்ற விவசாய தேவைகளுக்கு மானியங்கள் வழங்கப்படுகிறது. சார், இதை எங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஊரக அலுவலர் பிடிஓ அல்லது பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று இந்த இதை திட்டத்தை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மற்றொரு திட்டம் மாத ஓய்வூதிய திட்டம், அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபது வயசுக்கு மேலே ஓய்வூதியம் திட்டம் ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை மாதந்தோறும் நீங்கள் செலுத்துனீங்கன்னா, அதாவது பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் இது மேற்கொண்டு உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே உங்களுக்கு பென்ஷன் வரும். இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் துறையை அணுகவும். அடுத்தது பத்து லட்சம் விபத்து காப்பீடு திட்டம். பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வர இருக்கக்கூடியவர்கள் மாத சந்தா இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் நம்ம செலுத்தலாம். இதனால் நமக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு மத்திய அரசால் நமக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் துறையை அணுகும். இதுபோல் பல திட்டங்கள் பாரத தேசத்தில் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர வேண்டும் என்று கருதி மோடியின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி மற்றொரு காணொளியில் காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.